மக்கள் பிரிந்து சென்றதற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வந்து அவரை எழுந்து உட்கார வைத்து கேட்பார்கள் உன் இறைவன் யார் உன் இறைவன் யார் அப்படியே மனதன் செய்து விட்டு இதனுடைய பதிலை அப்படியே இரவு முழுக்க பாடம் செய்து விட்டு ஒப்பித்து விடலாமா ரப்தி அல்லா என்ன சாதாரண ஒரு கேள்வி அல்லாஹ் யார் உன் இறைவன் யார் என்று கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரம் சொல்கிறோம் அல்லாஹ் என்று அப்படி என்ன அந்த நேரத்தில் பதில் சொல்லி விடலாமா இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே இது சாதாரண கேள்வி அல்ல இது ஒரு சாதாரண ஒரு பதிலை சொல்லக்கூடிய கேள்வி அல்ல மன்ற பூக என்ற கேள்வி அல்லாஹ் யார் உன்னை படைத்தவன் யார் யாரை அழைத்தாய் பிரார்த்தனைகளில் யாரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாய் கஷ்டத்திலே யாரை அழைத்தாய் உறுதியிலே யாரை அழைத்தாய் மகிழ்ச்சியிலே யாரை அழைத்தாய் சந்தோஷத்திலே யாரை அழைத்தாய் நோயிலே யாரை அழைத்தாய் குழந்தைக்காக யாரை அழைத்தாய் அல்லாஹவின் மீது வைக்க வேண்டியா மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாயா அல்லாஹுவை ஆதரவு வைத்தாயா மனிதர்களை ஆதரவு வைத்தாயா அல்லாகவின் மீது முழுமையான உறுதியான தெளிவான நம்பிக்கையை அவன் தன்மைகளை ஏற்றி வைத்திருந்தாயா அல்லது வணக்க வழிபாடுகளிலே சிறுத்தை இணை வைப்பை கள கலந்திருந்தாயா இந்த எல்லா தன்மையிலும் தௌஹீதிலே சுத்தமாகி தூய்மையாகி பரிசுத்தமாகி எல்லா அம்சங்களிலும் யார் முழுமையாகி அல்லாஹுவை ரப்பாக ஏற்று அவர் அதிலே உறுதியாக இருந்தார்களோ அவர்களால் தான் சொல்ல முடியும் ரப்பி அல்லாஹ் என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் என்னை பரிபாலித்தவன் அல்லாஹ் எனக்கு உணவளித்தவன் அல்லாஹ் என்னை காத்தவன் அல்லாஹ் என்னை ஆதரவு வைத்தவன் அல்லாஹ் என நம்பிக்கை வைத்திருந்தது அவன் மீதுதான் நான் அழைத்தது அவனைத்தான் நான் வணங்கியது அவனைத்தான் உனக்க வழிபாடுகள் அத்துணை தன்மைகளையும் அத்துணை வகைகளையும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செலுத்தி அவனுடைய வணக்க வழிபாட்டிலே வேறு யாரையும் கூட்டாக்காமல் சமமாக்காமல் இணையாக்காமல் சிறுக்கை கலக்காமல் அவன் ஒருவனை வணங்கினேன் இந்த தன்மைகளை ஏற்று இருந்தால் அவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அவனுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை எதுவாக இருந்தாலும் என்னுடைய இறைவன் அடித்து கேட்கப்படும் மார்க்கம் நீ வந்த வழி எது எந்த வழியிலே வந்தாய் ஆம் எல்லாம் நாங்கள் எல்லோரும் முஸ்லிம்களாகத்தான் பிறந்தோம் தான் பின்பற்றினோம் முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்தோம் அதனால் எளிதாக சொல்லிவிடலாம் இஸ்லாம் நான் வந்த வழி நான் பின்பற்றிய மார்க்கம் இஸ்லாம் என்று முடியுமா இஸ்லாம் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இதில் முக்கியமான இரண்டாவது தூண் தொழுகை தொழுகையை மறந்து வாழ்ந்தால் கபருடைய வாழ்க்கைகளை என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்ல வருமா தொழுகையை புறக்கணித்துக் கொண்டிருந்தால் காலை பதிலுடைய தொழுகையை மரணித்துக் கொண்டிருந்தால் பத்து தொழுகைகளை ஜமானத்தோடு பேணாமல் இருந்தால் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய தௌஹீதுக்கு பிறகு அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் எதிர்பார்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடு மூசா அலிகுஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறார் இன்னி அல்லாஹ் லா இல்லா மூசா என்னை மட்டுமே நீ வணங்கு எனக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்து என்னை வணங்கியதற்கு பிறகு வாக்கு என்னுடைய நினைவுக்காக தொழுகை நிலைநாட்டு என்று அல்லாஹ் அபுல் அலமின் எங்கெல்லாம் தொகை சொல்லும் பொழுது அல்லாஹூர் அலமின் தொகுதுக்கு பிறகு மிக முக்கியமாக விரும்பக்கூடிய வணக்க வழிபாடாகிய சமூகம் இஸ்லாம் என்று பதில் கூறுமாருங்கள் கடமையானதற்கு பிறகும் அஜ்ஜை நிறைவேற்றவில்லை என்றால் தீனில் இஸ்லாம் என்று பதில் வருமா கடமையான செல்வத்தை சம்பாதித்ததற்கு பிறகும் வருடம் பூர்த்தியானால் ஒவ்வொரு வருடமும் தன்னுடைய செல்வத்திலிருந்து இருந்து ஜக்காத்தை வெளியாக்கவில்லை என்றால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா ரமதான் மாதத்திலே வேண்டும் என்ற நோன்புகளை விட்டுக் கொண்டிருந்தால் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா கண்ணியற்றுக்குரியவர்களே எது இஸ்லாம் பேரா இஸ்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் பாசிதா இஸ்லாம் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட கடமைகள் அல்லாஹுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் இது இஸ்லாம் இதை பின்பற்றி முழுமையாக உள்ளத்தாலும் மனதாலும் ஏற்று தங்களுடைய செயல்பாடுகளால் வெளிப்படுத்தி உண்மையான முஸ்லிமாக யார் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்ல அந்த கூட்டத்தில் அவர்கள் சொல்லுவார்கள் தீனியல் இஸ்லாம் என்னுடைய மார்க்கம் நான் வந்த வழி அல்லாஹ் இந்த பூமிகளை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த பூமியிலே கொண்ட இஸ்லாம் அடுத்து கேட்கப்படும் فيقولان له ما هذا الرجل الذي بعث فيكم فيقول உங்களுக்கு அனுப்பப்பட்டாரே ஒரு தூதர் அவர் யார் அவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் அவர் எப்படிப்பட்டவர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி எல்லோருக்கும் தெரியுமே எங்களுடைய தூதர் அல்லாவுடைய தூதர் தான் அசம்மது சூழ்தார் மக்காவிலே பிறந்தார்கள் மதீனாவிலே இறந்தார்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிடலாமா இல்லை என்று நேற்றுக்குரியவர்களே ஃபல் யதவில் லதீன் யோகாலி ஃபுனாலி யாரை அல்லாஹ் ரபுலானை எச்சரிக்கை செய்கிறானோ இவருடைய வழிமுறைக்கு மாற்றமாக நடந்துவிட்டால் மிகப்பெரிய குழப்பங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் அபுல அலமின் யாருடைய வழிமுறையை புறக்கணித்தால் அவர்களுக்கு அல்லாஹு அபுல அலமின் தோல்வியை எழுமை கொடுப்பார் வமையுத் அல்லாஹா ரசூரா ஃபக்கத் அல்லாஹையும் அல்லாஹோடு சேர்ச்சேர்ந்த தூதரையும் மொஹமது ரசூ அல்லாஹ் செல்லல்லாஹ் அலையு செல்லும் அவர்களையும் பின்பற்றினால் மகத்தான வெற்றியை அவர் அடைந்து விடுவார் என்று யாரை அல்லாஹு ரபுலா அலமின் தூதராக அறிமுகப்படுத்துகின்றானோ அந்த தூதர் முகமதுல்ல சொல்லாஹோல்ல முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக இருந்தார் முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாகி தங்களுடைய சொல்லிலே தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய குணங்களிலே தங்களுடைய பழக்க வழக்கங்களிலே தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே தங்களுடைய வியாபாரத்திலே தங்களுடைய தொழிலே தங்களுடைய மனைவி இடத்திலே தங்களுடைய குழந்தைகளிடத்திலே தங்களுடைய குடும்பத்தார்கள் சொல்லல்லாக வாழ்ந்தார்களோ சாதாரண வார்த்தைகள் நான் சொன்ன விஷயம் நினைச்சு அந்த முகமது ரசூல் உள்ளா சொல்லாக வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையிலே உயிர்ப்பித்தார்களோ أهلا أخبروه أهلا هو رسول الله صلى الله عليه وسلم يقول الله ولا نبوة تون الله ولا محمد صلى الله عليه وسلم الله أكبر علمته فيقولان له وما علمك فيقول قرأت كتاب الله آمنت به وصدقت فينادي مناد في السماء வானத்தில் இருந்து அழைப்பு வரும் அடியை ஜன்னா அவனுக்கு சொர்க்கத்துடைய ஆடை அனுபவியுங்கள் சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் சொர்க்கத்தின் வாசலை அவனுக்கு நீங்கள் திறந்து வையுங்கள் கபூர் விசாலமாகட்டும் அதற்கு பிறகு அவனுக்கு சொற்கத்திலிருந்து நறுமணம் வர தொடங்கும் பொழுது அல்லாஹூ ரூபாய் நரகத்தை காட்டுவான் நரகம் காட்டப்படும் நரகத்துடைய ஜுவாலைகள் காட்டப்படும் நரகத்திலே மனிதன் அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் காட்டப்படும் நரகத்துடைய அத்துணை திருமங்கலம் அவன் கண்டெடுக்க முன்னால் காட்டப்படும் ஏன் ஒன்று அல்லாஹுடைய சூதர் முகமது ரசூல்லா சொல்லுல்லா வலிவ செல்லம் சொன்னார்களே அந்த அறிவிப்புக்காக ஒவ்வொரு மனிதனுக்கும் நரகத்திலே ஒரு இடம் சொர்க்கத்திலே ஒரு இடம் அவன் நல்ல அமல்கள் செய்தால் அவனுக்கு சொர்க்கத்துடைய இடம் கன்ஃபார் இது ரிஜெக்ட் செய்யப்படும் இது இல்லை என்றால் இங்கே கன்ஃபார்ம் ஆகும் அது ரிஜெக்ட் செய்யப்படும் இரண்டாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க இருக்கின்ற அருளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் இதில் அல்லாஹ் அவனை பாதுகாத்து இருக்கின்றான் இந்த துன்பத்திலிருந்து அவனை அல்லாஹ் காத்திருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நரகத்தை அல்லாஹ் ரொம்ப அளவை திறந்து காட்டி மூடுவான் சொஹா நல்ல ஹிரம் அடுத்து அவனுடைய அமல்கள் எல்லாம் அவனுக்கு முன்னால் உருவமாக காட்டப்படும் அப்போது சொல்லுவான் அபிமிஸ் சாரா ஒரு புதுமகன் தூங்குவது போல உறங்கு என்று சொன்னவுடன் சொல்லுவான் ஏன் உறக்கம் ஏற்படுத்துங்கள் இப்போதே ஏன் ஏதோ சில இன்பங்கள் முழு இன்பத்தையும் அனுமதிக்க வேண்டும் விரைவுபடுத்துங்கள் சொல்லுவார்கள் மனிதா அது எப்போதெல்லாம் உனக்கு கிடைக்காது நீ தூங்க அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்துவார்கள் அந்த மனிதன் தூங்குவதற்கு தயாராவான் மறுமை வரி அவனுக்கு உறக்கம் தான் அல்லஹ் அந்த கூட்டத்தில் பிறகு அதற்கு பிறகு பாவம் செய்த ஆத்துமாவாக இருந்தால் குற்றம் செய்த ஆத்துமாவாக இருந்தால் பாவிய பாவங்களை பாவைகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் உயிரை கைப்பற்றி வானத்திற்கு கொண்டு சென்று தூக்கி எறியப்பட்ட அந்த உயிர் மறுபடியும் பூமிக்கு கொண்டு வரப்படும் கபூரிலே விசாரணைக்காக வைக்கப்படும் அந்த காலடி சத்தத்தை கேட்டு முடிந்ததற்கு பிறகு அவர்களையும் எழுப்பி உட்கார வைக்கப்படும் கேட்பார்கள் மன்ற புக இறைவன் யார் அல்லாஹுவை ஏற்றுக் கொண்டிருந்தாலும் அல்லாஹுவை ரப்பாக இந்த பூமியிலே தெரிந்து கொண்டிருந்தாலும் யாதல் அதிலே உறுதியாக இருந்து இல்லாமல் அல்லாவிற்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் அவர்களுக்கு செய்தார்களோ அல்லாஹுவை அழைத்து பிரார்த்திக்காமல் யார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை தர்காக்களிலே சென்று அழைத்து பிரார்த்தித்தார்களோ யார் அல்லாவின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்காமல் அல்லாஹுடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்டு முறையிடாமல் அல்லாஹுடைய நல்ல அடியார்களிடத்திலே தேவைகளை கேட்டு முறையிட்டார்களோ அவர்கள் அல்லாஹுவை அல்லாஹ் என்று தெரிந்திருந்தாலும் அந்த தன்மைகளை அல்லாஹுக்கு மட்டுமே சமமாக்காமல் அல்லாஹுக்கு மட்டுமே தூய்மையாக்காத காரணத்தால் ஹா அதிரியா என்ன கேட்கிறீர்கள் எனக்கு அதை பற்றிய ஞானம் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் பாதுகாப்பான அதற்கு பிறகு கேட்கப்படும் அதிமுகம் எது இஸ்லாம் எது எது உன்னுடைய வழி முஸ்லிமாக இருந்தாலும் சரி பேரளவில் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி லாஇலாஹுவை நாவால் கூறியிருந்தாலும் சரி அல்லாஹுடைய தீன் வாழ்க்கையில் இல்லை என்றால் அல்லாஹ்டைய வணக்க வழிபாடுகள் வாழ்க்கையில் இல்லை என்றால் குறிப்பாக அல்லாஹால் கடமையாக்கப்பட்ட ஐந்து அந்த ஐந்து கடமைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே செயல்பாடாக இல்லை என்றால் ஹ அல்லாஹ் தரி எனக்குத் தெரியாததைப் பற்றிய ஜானமில்லை மூன்றாவதாக கேட்கப்படும் இந்த மனிதரைப் பற்றி என்ன சொல்கிறாய் அல்லாகுடைய தூதர் முஹம்மது ரசுலுல்லாஹ் சொல்லல்லாஹ் வலையோ செல்லும் அவர்களை தூதராக ஏற்று இருந்தாலும் சரி அல்லாஹ் அதுரி பின்பற்றவில்லை என்றால் எனக்கு தெரியாது இதைப் பற்றிய ஞானம் எனக்கு இல்லை என்று சொல்லி கொடுப்பார்கள் அவ்வளோ உள்ள வானத்தில் இருந்தாளை இப்போ வரும் வானத்தில் இருந்தாளை ஃப முனாதி மினசமா அன் கதப் ஃபஃப்ரிஷு ஹுலஹூமின்னா அவன் பொய் கூறுகிறான் அவன் அவன் அவனுக்கு அது தெரியவில்லை அவன் மறுத்து விட்டான் அவனுக்கு நீங்கள் ஃபஃப்ரிஷு ஹுல ஹோமினந்தான் நரகத்துடைய விரிப்புகளை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் அவனுடைய கதவை நரகத்தை நோக்கி நீங்கள் வெப்பம் ஜுவாலைகள் எரித்துக் கொண்டிருக்கும் கபூர் அவனை நெருக்கிக் கொண்டிருக்கும் இரண்டு விழா எலும்புகளும் சேர்ந்து விடும் அளவிற்கு அந்த கபருடைய நெருக்கம் அவனை தொடர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ் எப்போது நாடுகிறானோ அது உரை அல்லது மறுமை நாள் வரை பாதுகாப்பான சொல்லானல்ல சம்பட்டிகளை கொண்டு மலக்குகள் அவனை அடித்து கொண்டே இருப்பார்கள் அவனுக்கு அந்த வேதனையை கொடுப்பதற்கு முன்னதாக சொர்க்கத்தை எல்லாம் எல்லாவுடைய சோதனையை பார்கள் சொர்க்கம் திறந்து காட்டப்படும் இங்கே பார் சொர்க்கத்துடைய இன்பங்களை பார்த்து ரசிப்பான் சொல்லப்படும் இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது ஆனால் இதுக்கு இதற்கு நீ தகுதியானவன் அல்ல நீ போக வேண்டிய இடம் அடுத்து வரப்போகிறது என்று சொர்க்கத்தை முடி நரகத்தில் செலுத்தப்படும் யோசித்து பாருங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அது காட்டவில்லை என்றால் கூட அந்த வேதனையை அனுபவிப்பது அதுவும் சிரமம்தான் அதை காட்டியிருந்து வேதித்தால் வேதனை செய்தால் எப்படி இருந்திருக்கும் அவனுக்கு தொழாதவன் எப்படி துடித்து நோன்பு வைக்காதவன் எப்படி துடித்திருப்பான் கடமையானதற்கு பிறகும் ஜக்காத்தை வெளியாக்காவன் எப்படி துடித்திருப்பான் ஹஜ்ஜை நிறைவேற்றாதவன் எப்படி துடித்திருப்பான்